அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, முத்தகி இறையச்சமுடையவர்களின் பண்பு என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் பல இடங்களில் கூறுகின்றான். அப்படி ஒரு இடத்தில் அல்லாஹ் கூறும்பொழுது, மன் ஹஷ்யர் ரஹ்மான பில் கைப், அந்தரங்கத்தில் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அன்பானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் தொழுகைக்கும் மற்ற பல இபாதத்துகளுக்கும் எப்படி நேரத்தை ஒதுக்குகின்றோமோ அதே போல் தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து அழுவதற்கும் நம்முடைய வாழ்க்கையை நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். நாளை மறுமையில் எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த நாளில் ஏழு கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அரிசினுடைய நிலையை கொடுப்பதாக கூறுகின்றான். அதில் இறுதியாக அல்லாஹ் கூறியது, ரஜுலுன் ذكرஹுல்லாஹு ஹாலியன் ஃபஃபாதத் ஐனாஹ், தனிமையில் அல்லாஹுவை நினைத்து அழுத கண்களுடையவர்களுக்கு என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் தனிமையில் அல்லாஹுவை நினைத்து அழுகக்கூடிய நேரத்தையும் நாம் மாற்றி வைப்போமாக.